ஹாய், இது வந்து மூணாவது சனிக்கிழமை vlog தான். அம்மா வந்து இங்கே மூணாவது சனிக்கிழமை தான் வந்து கும்பிடுவாங்க. அதுக்கு வந்து காலையிலே எல்லாருமே எழுந்தாச்சு. எழுந்து நைட்டு பார்த்தீங்கன்னா சரியான மழை, சரியாக யாருக்கும் தூக்கம் கூட இல்லை, கரண்ட்டு வேறுமே இல்லை. காலையில் எழுந்து அடுப்பில் தான் வந்து எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுப்பு சமைச்சிட்டு இருந்தாங்க அவங்க. காயெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வெளில வச்சுட்டு, சரி தங்கச்சி மட்டும் வேலைக்கு போகிறதுனால அவளுக்கு லேட் ஆகிடுமேன்னு சொல்லிட்டு அவளுக்கு மட்டும் உள்ளார கேஸில் வந்து நான் கொஞ்சம் பசங்களுக்கும் அவளுக்கு மட்டும் கொஞ்சம் பாஸ்தா ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். ஏன்னா சமைக்கிறச்சி படிக்க நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. அப்புறம் உளுந்து கடலைப்பருப்பெல்லாம் ஊற வச்சுருந்தாங்க. அதையுமே அம்மா வந்து சைடில் வந்து ஒன்று ஒன்றா அரைச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே நானுமே சைடில் கொஞ்சம் அடுப்பெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் சைடில் சைடில் ஒரு ஒரு வேலையாக பண்ணிகிட்டு இருந்தோம். தங்கச்சி வந்து பார்த்திங்கன்னா பூஜை சாமான்லாம் வந்து தேய்ச்சிட்டு இருந்தா. எனக்கு வந்து அந்த மரவள்ளி கிழங்கு கொஞ்சம் சீவி கொடுக்க சொல்லியிருந்தாங்க அம்மா. அதையுமே நான் வந்து சீவிட்டு இருந்தேன். சீவி முடிச்சுட்டு சரி அதெல்லாம் அரைச்சி முடிச்சிட்டாங்க. இந்த கிழங்கையும் எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். அது தனியாக வடைக்காக வந்து அதை அரைக்கிறாங்க. அண்ட் இது வந்து வடையாகவும் சொல்லலாம் அந்த மரவள்ளி கிழங்கு. இதில் வந்து கொஞ்சம் அரிசி மாவும் சேர்த்துட்டு வடை மாதிரியும் செஞ்சுக்கலாம், இல்லை அடை மாதிரியும் தட்டி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும் இது. அதுதான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அரைச்சிட்டு. பசங்களை வந்து என் தங்கச்சி குழந்தையும் என் குழந்தையுமே வந்து அவங்களாம் வந்து தூங்க வச்சாச்சு. குட்டி பசங்கள்லாம் வச்சுட்டு வேலை செய்யறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவங்கள தூங்க வச்சுட்டு வந்து என் தங்கச்சி பார்த்தீங்கன்னா அவள் வந்து வடை வந்து அவள் அடுப்பில் வந்து போட்டு எடுத்துகிட்டு இருந்தா. இது வந்து மரவள்ளி கிழங்கு வடை. அதுக்குமே வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலெல்லாம் போட்டு அதையுமே இது பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து சமையல்லாம் வந்து எல்லாமே வந்து முடிச்சியாச்சு. சரி சாமிக்கு வந்து இலை வந்து அரைக்கலாம்னு சொல்லிட்டு இலை அறுத்துட்டுறாங்க. மழை பெஞ்சதுல செம்ம மழை காற்று நைட்டு. அதில் வந்து இலைலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிஞ்சு போயிடுச்சு. ஸோ ஹைட்டில் தான் வந்து இலெல்லாமே வந்து இருந்தது. அதெல்லாம் வந்து பெரிய குச்சி வச்சு தள்ளி தள்ளி அந்த இலையெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க அம்மா. அப்புறம் நாமே வந்து சாமிக்கு வந்து பூவெல்லாம் இருந்துச்சு, சம்பருத்தி பூலாம். ஸோ அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் இந்த பக்கம் ரோஸுமே இருந்துச்சு. ரோஸ் அன்னைக்கு மொட்டாக இருந்துச்சு. ஸோ இப்போ பூத்துடுச்சு. ஸோ அதையுமே வந்து எல்லாம் நான் வந்து பறிச்சுட்டு இருந்தேன் சாமிக்கு வைக்கலாம்னு சொல்லிட்டு. தங்கச்சியுமே வந்து பூஜை சாமான்லாம் வந்து எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டா. ஸோ இலையுமே வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எல்லாத்தையும் வச்சுட்டு குங்குமம் மஞ்சள்லாம் வந்து சாமிக்குமே வச்சியாச்சு. இப்போ உள்ளார பார்த்தீங்கன்னா வந்து பூஜை ரூமில் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு குழந்தைங்களையும் வந்து குளிக்க வச்சு கூப்பிட்டு வந்து விட்டோம். அவர் வந்து தங்கச்சி பையன், அது அவனுக்கு வந்து நாமெல்லாம் வந்து போட்டுட்டு இருந்தாரு. என் பையனுக்கு என் தங்கச்சி தான் போட்டா. கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த நாமம் போடுறதுக்கு நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். இன்னைக்கு நான் அவ்வளோ சமத்தா உட்காந்து காமிச்சிட்டு இருந்தான். கரண்ட்டே இல்லை, ரொம்ப நேரம் ஆகியும் கரண்ட் வரவே இல்லை. சாமியுமே வந்து கும்பிட்டாச்சு. கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் கரண்ட்டே வந்துச்சு. ஸோ வந்து இதெல்லாம் தான் வந்து சாமிக்கு வந்து இன்னைக்கு செஞ்சுருந்தாங்க. சாம்பார், வாழைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், வடை, அப்பளம், பாயாசம். இங்கே வந்து கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு சேர்ந்து தான் வந்து வடைலாம் சுடுவாங்க. ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி அந்த வடை செஞ்சுருந்தாங்க. அப்புறம் அந்த மரவள்ளி கிழங்கு வடையுமே வந்து பண்ணியிருந்தாங்க. அது ரசம், சாதம், சக்கரை பொங்கலுமே பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே வந்து பண்ணி சாமியை கும்பிட்டுட்டு காலையிலேருந்து எல்லாருமே நல்லா பசி சாமியை கும்பிட்டு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்றதுக்கு எல்லாம் உட்காந்துட்டு அம்மா மட்டும் சாப்பிடவே இல்லை. அவங்க சரி இந்த பஜ்ஜியுமே வந்து சுட்டு எடுத்துடுறேன்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டே இருந்தோம். அவங்க வந்து பஜ்ஜிலாம் வந்து ஒன்று ஒன்றா போட்டு மிளகா பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி ரெண்டுமே வந்து போட்டு அவங்க செஞ்சிட்டு இருந்தாங்க. செஞ்சுட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க நடுவில். சரி, எல்லாருமே உட்காந்து ஒன்றா தான் சாப்பிட்டோம். தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரு, அப்பா, தங்கச்சி பசங்க எல்லாம் உட்காந்து திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்னைக்கு மூணாம் சனி வந்து இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.